இந்த ஒரே ஒரு thokku இருந்தால் போதும், ஒரு மாதத்துக்கு சைட் டிஷ்ஷுக்கு கவலையே இல்லைங்க. இட்லி தோசைக்கு சட்னிக்கு பதிலாக சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம், ரசம் சாதம், இல்லை சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷை ஊறுகாய் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இல்லை சுட சுட சாதத்துலேயே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் ஒரு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கெட்டு போகாது. என்ன thokku தானே கேட்குறீங்க? pudina malli thokku தான் பண்ண போகிறோம். இதுக்கு 2 கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி ஆற வச்சுருங்க. ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுமே ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் அது கருகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து ஆற வச்சு மிக்சியில் கொஞ்சமாக கொர கொரப்பாக, ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் லைட்டாக கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரே கடாயில் நல்லா ஒரு காஞ்சதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் தான் அந்த தொக்குக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய்க்கு 2 கட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினா இலை, ஒரு கட்டு கொத்தமல்லியை தண்டோடு எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே போட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னா அது கலர் வந்து மாறிடும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மாறின ஸ்டேஜில் ஒரு 2 விரல் சைஸ் அளவுக்கு புளியை ஆட் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு வேணும் அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி அரைச்சிக்கோங்க. இல்லை ஒரு மாதம் வரைக்கும் போதும் அப்படின்னா 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அந்த மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு இடத்துல வச்சுட்டு 10 பல்லு பூண்டு வந்து தோலோடு எடுத்துக்கோங்க. ஸோ தோலோடு இருந்தால் தான் அந்த பூண்டுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால் தோலெல்லாம் ஃபஸ்ட்டு தோலோடு கழுவி க்ளீன் பண்ணி ஆற வச்சுட்டு இதை நல்லா இடிக்கல்லில் போட்டு இடித்து வச்சுக்கோங்க தோலோடு. அப்புறம் கடாய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 100 ml நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு வெல்லத்தையும் போட்டு நல்லா அதெல்லாம் சுருளை வதங்கினதுக்கப்புறம் ஆற விட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் இல்லாட்டி ஒரு கிளாஸ் ஜாரில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Getti chutney channel அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.